கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கேஜிஐஎஸ்எல் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் முனைவர் அசோக் பக்தவத்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்கள், அனைத்து முதலாம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை கல்லூரி முதல்வர் முனைவர் ஜே ரத்தினமாலா வரவேற்று பேசினார். தொடர்ந்து கல்லூரி செயலர் முனைவர் வனிதா விழா துவக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்வர்கா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஸ்வர்ணலதா, பேச்சாளர், எழுத்தாளர், கல்வியாளர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் ஃபர்வின் சுல்தானா, சுமந்த் மல்கோத்ரா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினார். முன்னதாக பேசிய ஸ்வர்ணலதா தமது வாழ்க்கையில் பட்ட பல்வேறு துயரங்களில் இருந்து மீண்டு தற்போது சமூக பணியில் பல்வேறு விருதுகள் பெற்று தமது தன்னம்பிக்கையால் உயர்ந்து வந்ததை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய பேராசிரியர் முனைவர் ஃபர்வின் சுல்தானா, கல்லூரி மாணவ மாணவிகளின் இந்த இளம் பருவம் வாழ்வின் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முக்கியமான பருவம் என குறிப்பிட்டார். எனவே இந்த கல்லூரி வாழ்க்கை என்பது வாழ்வின் வெற்றியாளர்களை உருவாக்கும் இடம் என தெரிவித்தார். மதிப்பெண்கள் மட்டுமே தம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லாது என கூறிய அவர், கல்லூரி காலத்தில் கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். நிகழ்ச்சியில் கேஜிஐஎஸ்எல் கல்வி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன், கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் வித்யா உட்பட முதலாம் ஆண்டு மாணவர்களுடன் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கனவுகளை நோக்கி நம்ம பயணம் பண்றதுல அந்த 5 வருஷம் செலவழிப்போம். அதை உடைப்பதற்காக first time in the Arts and Science College, we have introduced liberal arts into the curriculum with 2 credits. 20 வருடங்களான அமைப்புகள் இருக்கு. இதுக்கு பேரே லிபரல் ஆர்ட்ஸ், பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் தனியா.
Or special, not because of my disability, but because of my ability to convert every adversity into an opportunity. Thank you. I am incredibly grateful to the management of KGISL Educational Trust, especially Dr. Ashok Bhaktavatsalam sir, and I'm so grateful to all of you for providing me this opportunity to address you all today. உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் புதுசா உங்களுக்கு எல்லாம் மோட்டிவேஷன் பண்ற மாதிரி எனக்கு ஒன்றும் அவ்வளோ குவாலிஃபிகேஷன் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் பெங்களூர்ல. நம்ம So we have four daughters to our parents. நான் வந்து செகண்ட்.
So, please.
யோசிச்சேன். அசோக் சார் எதற்காக ஸ்வர்ணலதா அவர்களை என்னை